இது வேற சேர்ந்து
ஹலோ குமார், குமார் எங்க இருந்தாலும் உள்ள வரும். பேச பை கொண்டு வா பாப்பா.
ஆடியோ இதெல்லாம் பார்க்கலாம் பாருங்க. ஓகே தான், நல்லா தான் தெரியுது.
இந்த வள்ளிக்கும்மி பார்த்தீங்கன்னா முருகன் எப்படி வள்ளிய காதல் பண்ணி கல்யாணம் பண்ணார் அப்படிங்கிறத ஒரு கதையா தான் நம்ம இப்போ கும்மியா ஆடிட்டு இருக்கிறோம். இன்னொரு லைன் போட்டுக்கலாமா? ஆ, போட்டுக்கலாம். சரி, இன்னும் கொஞ்சம் பின்னாடி போங்கம்மா. ஒரு லைன், இன்னும் ஒரு லைன் பின்னாடி போகணும். ஒரு ஸ்டெப் பின்னாடி போயிருங்க, நல்லா பின்னாடி போயிருங்க. லாஸ்ட் லைன் பின்னாடி போங்க. ஆ, போதும் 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 போதுங்க, அட்ஜஸ்ட் பண்ணி எனக்கு. நம்ம கிருஷ்ணருக்கு வந்து ரெண்டு பொண்ணுங்க, ஆனந்தவல்லி சுந்தரவல்லின்னு ரெண்டு பொண்ணுங்க. இந்த ரெண்டு பொண்ணுகளும் முருகனோட அழகையும் அமைதியான குணத்தையும் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அப்படி ஆசைப்பட்டு கிருஷ்ணர்கிட்ட சொன்னோடனே கிருஷ்ணர் சொல்கிறாரு, நீங்கள் இந்த ஜென்மத்தில் பண்ண முடியாது, முருகனுக்கான கடமை இருக்குது, சூரபத்மனை வதம் பண்ணணும், இப்போ நீங்கள் கல்யாணம் பண்ண முடியாது, அதனால அடுத்த பிறவியில் தான் உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது. அடுத்த பிறவியில் ஒரு ஆனந்தவல்லி வந்து இந்திரனுக்கு மகளாக பிறந்து சூரனை வதம் செஞ்ச உடனே கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. திருச்செந்தூரில் அந்த கல்யாணம் நடக்குது. அடுத்ததாக சுந்தரவல்லி வந்து குறவர் இன பெண், குறவர் இனத்தில் வளர்ந்து முருகனை எப்படி கல்யாணம் பண்ணார் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம கதையை பார்க்க போகிறோம். நம்ம இப்போ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விநாயகரையும் கிருஷ்ணரையும் கும்பிடுவோம்.
தம்பி மைக் கொடுங்க. சலங்கையின் சதியில் சந்தங்கள் பாட, கொங்கு சந்தங்கள் படைசூடி ஆட, வள்ளிகுமியின் மகிமைதனை காண வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என்று மௌனானந்தர் கலைக்குழுவின் சார்பாக வரவேற்று இப்பொழுது வள்ளிகுமி ஆட்டம் ஆரம்பமாகிறது. லைன் லைன் நேர் நில்லுங்க. அங்கேயும் பக்கம் பக்கம் நிற்கிறீங்க, பக்கம் லைன் கொத்த மட்டும் நில்லுங்க. நல்ல கணபதியே நாங்காலமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகிலமே சொல்லறிய, தும்பிக்கை ஆண்பாதம் தொழுதால் வினை தீரும், நம்பிக்கை கொண்டு நமக்கோர் விநாயகரே துணை. தத்தித்தோம் தருகிறதோம் தாதா.